ஹலோ வீவர்ஸ், 54 வருடத்திற்கு பிறகு வினோதமான அமாவாசையோடு சேர்த்து நாளைய தினத்துல சூரிய கிரகணமும் வரப்போகுதுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரே நேரத்துல இரண்டு விதமான ஆபத்துக்களானது வரப்போகுது. ஒன்று பார்த்தீங்கன்னா அமாவாசை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை நாள் அப்படிங்கிறது ஆபத்தான நாள் என்பதால தான் அமாவாசை நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நாம இறை வழிபாடு செய்து கொண்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரகணம் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு விதமான பயம் வந்துருங்க. காரணம் என்னன்னா, கிரகணம் ஏற்பட்ட உடனேயே அதனுடைய தாக்கமானது இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா இருக்க கொடுங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கிரகணம் அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு விதமான பயமானது வந்துவிடும். ஸோ இப்படி இந்த இரண்டு ஆபத்துக்களும் சேர்த்து நாளைய ஒரே தினத்துல வந்திருக்குங்க. ஸோ இந்த ஒரு அதீதமான சூட்சும சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு காகத்திற்கு இந்த ஒரு சாதத்தை மட்டும் நம்ம வைக்கணுங்க. காகத்திற்கு வைக்கக்கூடிய சாதத்துல இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம கலந்து காகத்திற்கு சாதம் வச்சுட்டா போதுங்க. நமக்கு இந்த கிரகணத்தின் மூலமாகவோ இல்லை என்றால் இந்த அமாவாசையின் மூலமாகவோ நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. அப்படி காகத்திற்கு என்ன பொருளை நம்ம சேர்த்தி உணவாக வைக்க வேண்டும், அந்த உணவை காகத்திற்கு எப்போது நாம வைக்க வேண்டும், காகத்திற்கு இப்படி உணவு வச்சுட்டு வருவதன் மூலமாக இன்னொரு நல்ல விஷயமும் நம்முடைய வாழ்க்கையில நடக்க கொடுங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. அதே போல காகத்திற்கு நீங்க சாதாரணமாக உணவு வச்சிடக்கூடாதுங்க. நாளைய தினத்துல ஒரு சில முக்கியமான விஷயங்களை கடைபிடித்து காகத்திற்கு உணவு வைக்கும் போதுதான் நமக்கு இந்த கிரகணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்க ஆரம்பிக்கும். அதே போல இந்த அமாவாசையில நம்முடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தையும் நாம பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆபத்துக்கள் வந்திருக்கு. அந்த ஆபத்தையே நம்முடைய வாழ்க்கையில நல்லதாக மாற்றிக்கொள்வதற்கு காகத்திற்கு இப்படி சாதத்தை வச்சுட்டாவே போதுங்க. எப்படி வைக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 8/4/2024 நாளைய நாள் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைங்க. இந்த நாளிலேயே பார்த்தீங்கன்னா அமாவாசையும் வந்திருக்கு, இதோடு சேர்த்து சூரிய கிரகணமும் வந்திருக்குங்க. அதாவது இந்த முறை முழு சூரிய கிரகணமாக இருக்கு. இரவு நேரத்தில் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் அதிகாலை 1:22 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு கிரகணமானது நீடிக்க போகுதுங்க. பொதுவாகவே அமாவாசை நாட்கள் அப்படின்னு சொன்னால் அது நம்முடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்ரு தோஷம் ஒருவருக்கு இருந்து விட்டாவே அவங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து தடைகளானது இருந்து கொண்டே இருக்குங்க.
அதே போல் வாழையடி வாழையாக அவங்களுடைய குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குங்க. ஒரு சிலருடைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுடைய குடும்பங்களில் ஆண் பிள்ளைகள் இல்லாதபடியே இருக்குங்க. அதாவது ஆண் பிள்ளைகள் பிறக்கும், ஆனாலுமே அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீடித்த ஆயுளோடு வாழாமல் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா மரணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இன்னும் ஒரு சிலருடைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா முதல் கல்யாணம் அவங்களுக்கு நீடிக்காம இரண்டாவது கல்யாணம் தான் நீடிக்கக்கூடிய வகையில் அமையலாங்க. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும், குழந்தை பாக்கியத்தில் சிரமங்கள் இருக்கும். அப்படியே குழந்தைகள் பிறந்தாலுமே அந்த குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஊனமுற்றதாக இருக்கலாங்க. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையானது வாழையடி வாழையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு விதமான முன்னேற்றமே இல்லாமல் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரே நிலையில் இருப்பது போலவே இருந்து கொண்டே இருக்குங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு இல்லாமல் இருப்பதும் நமக்கு பித்ருதோஷங்கள் இருப்பதும் தான் பார்த்தீங்கன்னா இதற்கு ஒரு முழுமையான காரணங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னா அது இந்த அமாவாசை தான். அதுலேயும் சூரிய கிரகணத்தோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அதீதமான சூட்சும நேரம் கொண்டு இருக்கக்கூடிய இந்த அமாவாசை என்று சரியாக உச்ச நேரம் என்று சொல்லக்கூடிய 12 மணி அளவில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டுவாங்க. ரொம்ப எளிமைங்க. காகத்திற்கு சாதத்தை வைக்கும்போது ஃபஸ்ட்டு காகத்துக்கு தான் வைக்கணும். அதன் பிறகு தான் நீங்கள் அந்த சாதத்தை சாப்பிடணுங்க. நாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு காகத்திற்கு அந்த சாதத்தை கொண்டுட்டு போய் வைக்கக்கூடாதுங்க. காகத்துக்கு என்ன சாதங்க வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தயிர் சாதத்தை வைக்கணுங்க. அதாவது சாதத்தை போட்டு அதிலே தயிரை கலந்துட்டு அதோடு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் கொஞ்சமாக கலந்துட்டு இந்த சாதத்தை உங்களுடைய கைகளால் வச்சுட்டு வாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் யாருக்கெல்லாம் தற்போது ரொம்ப அதீதமான பிரச்சனைகள் இருக்குதோ அவங்களுடைய கைகளால் காகத்திற்கு சாதம் வச்சுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நீங்கள் வச்ச சாதத்தை காகம் சாப்பிட்டதுன்னா பிரச்சனையே தீர்ந்தது அப்படின்னு நீங்கள் உறுதியாக நம்பிக்கொள்ளலாங்க. அந்த அளவிற்கு ஒரு மாற்றமானது ஏற்படுங்க. அந்த அளவுக்கு வீரியமிக்கது தான் இந்த ஒரு அபூர்வமான அமாவாசை அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. அதே போல் நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து கொண்டு அவங்களுக்காக ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா நிச்சயமாக உங்களுடைய இறந்து போன முன்னோர்கள் நாளைய நாள் உங்களுடைய வீடு தேடி வருவாங்க. ஸோ அப்படி வரக்கூடிய அவங்களுடைய மனதை குளிர வைக்கக்கூடிய வகையில் அவங்களுக்காக ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அவங்கள மனதார நினைத்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அதாவது உங்களுடைய கைகளில் பார்த்தீங்கன்னா தர்ப்பை புல்லை அணிஞ்சிக்கிட்டு எல்லையும் தண்ணீரையும் இறைக்கலாங்க. இதன் மூலமாக நம்முடைய இறந்து போன முன்னோர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கிக் கொண்ட புண்ணியமானது நமக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. ஸோ இந்த ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு சரியாக பார்த்தீங்கன்னா 12 மணி அளவில் காகத்திற்கு சாதம் வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு சாதத்தை வடிச்சிடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சாதத்தை காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதத்தை சாப்பிட்டு வரலாங்க. அதே போல் இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன தவறு செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த சாதத்தை போய் காகத்துக்கு வைக்கிறீங்க. இந்த மாதிரி வைக்கக்கூடாதுங்க. இப்படி வைப்பதால் இன்னும் நமக்கு மேலும் மேலும் அதீதமான பிரச்சனைகள் தான் வருமே தவிர நமக்கு பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்காதுங்க. அதே போல் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும்போது தான் நீங்கள் வைக்கணும். அதே போல் நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் சைவ உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணுங்க. அசைவ உணவுகளை சாப்பிடவே கூடாதுங்க. அதுலேயும் நாளைய நாள் கிரகணமாகவும் இருக்குது என்பதால் முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு இந்த பூஜைகளை செஞ்சுட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு முழுமையான பலனை பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமாக பெற்றுத்தர கொடுங்க. அதே போல் காகத்திற்கு வந்து நாளைய தினத்தில் வந்து நீங்கள் பிஸ்கெட்டு, மிச்சரு இதெல்லாம் கூட வைக்கலாம். ஆனாலுமே நாளைய தினத்தில் வந்து நீங்கள் வந்து கருப்பு எள்ளை வந்து சுடு சாதத்தில் தயிரோடு கலந்து வைப்பது தான் பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்பவே பார்த்திங்கன்னா அதீதமான சிறப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. இதெல்லாம் செஞ்சுருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷமாக இருந்தாலும் சரி அதுவும் நீங்கள் ஆரம்பிக்குங்க. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் எழுந்த உடனேயே பார்த்திங்கன்னா வீட்டை வந்து சுத்தப்படுத்திடுங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பு மஞ்சள் கலந்து அந்த தண்ணீரை குளித்துட்டு வாங்க. அந்த தண்ணீர் உங்களுடைய உடம்பு மீது படட்டுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகண தோஷங்கள் பாதிப்புகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சிடுங்க. மறக்காமல் காகத்துக்கு சாதத்தை வச்சிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. ஏங்க காகத்துக்கு வைங்க வைங்கன்னு சொல்கிறீங்கன்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்குங்க. காரணம் என்னன்னா, அமாவாசை நாட்களில் நம்முடைய இறந்து போன தாத்தா பாட்டிகள், நம்முடைய உறவுகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா காகத்துடைய ரூபத்தில் நம்முடைய வீட்டிற்கு வருவதாக ஒரு ஐதீகங்க. ஸோ அப்படி வரக்கூடியவர்களுக்கு நம்முடைய கைகளால் நம்ம உணவு வைக்கும்போது அவங்களுடைய மனமானது குளிர்ந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்வாங்க. அதே போல் நமக்கு ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள் பாவங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இது போன்ற விஷயங்களை அமாவாசை நாட்களில் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு மெயினான காரணமும் இதுதாங்க. இதோடு சேர்த்து இன்னொரு புண்ணியமும் நமக்கு கிடைக்குங்க. அதாவது சனி பகவானுடைய வாகனமாக இருப்பது தான் காக்கை. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எள்ளு, கருப்பு எள்ளு. ஸோ இப்படி நம்ம வைத்துட்டு வருவதால் சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பாதிப்புகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அமாவாசை நாட்களில் நம்ம காகத்துக்கு சாதம் வைப்பதால் பித்ருதோஷமும் நீங்கும், சனி பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தில் இந்த கிரகணத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் பாதிப்புகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரே நாளில் மூன்று விதமான நல்ல விஷயங்களையும் காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. ஃபர்ஸ்ட் நாளைய தினத்துல இறந்து போன முன்னோர்களை நினைத்துட்டு அவங்களுக்காக ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது போன்று சாப்பாடை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணரலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்கள் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைங்க, குளிச்சுட்டு சாதம் வைங்க. அதே போல்
சைவ உணவுகளை மட்டுமே சமைத்து நாளைய தினத்தில் இந்த ஒரு பூஜையை செஞ்சுட்டு வாங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.